கலெக்டர் இங்க வாங்க.
என்னங்க இது?
கலெக்டரோட டேபிள்.
எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்?
இன்னும் இருக்கு.
அண்ணியோட சமையல் ரெடி. மூக்கு பிடிக்க வெட்டு, இந்த அப்படி தட்டு.
என்ன கலெக்டரோட சமையலா? இப்ப பாரு, ஒரு புடி புடிக்கிறேன்.
கொஞ்சம் காரம் கம்மியா இருக்கு.
ஏய், அல்சர் வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் தான் கம்மியா போட சொன்னேன்.
கொஞ்சம் உப்பு கம்மியா இருக்கு.
ஏய், டிவி வரக்கூடாதுங்கிறதுக்காக நான் தான் கம்மியா போட சொன்னேன்.
கரெக்ட்.
சாரிங்க, நான் முதல் தடவையா இன்னைக்கு தான் சமையல் செய்யறேன். நாளையில இருந்து ஒழுங்கா நான் சமைக்க கத்துக்கிறேன்.
அட பைத்தியக்காரி, சமைக்கிற கைக்கும் சாப்பிடுற வாய்க்கும் உள்ள உறவு உறுதியா இருந்தா விஷம் கூட அமிர்தமா மாறிடும். இல்ல அமிர்தமும் விஷமா மாறிடும்.
ஆஹா.
அக்கா, இந்த பூ என் செடியில வளர்ந்தது, வாங்கிக்க வாங்கிக்கக்கா.
நீ உங்க அம்மாவையே வேண்டான்னு வீட்டை விட்டு வெளியே வந்துட்ட. உனக்கு உதவி செய்ய நாங்க இருக்கோம், எதுக்கும் கவலைப்படாதம்மா.
அம்மா, உன் வீட்டு சமையல் வேலையில நாங்க பாத்துக்கிறோம். நீ எப்படியாவது கலெக்டர் ஆயிடு.
கலெக்டர் ஆவறது மட்டும் இல்ல, ஆன உடனே உன் கையால ஒவ்வொருத்தருக்கும் இடத்தோட பட்டாவணி கொடுக்கணும்.
டேய், உன் பொண்டாட்டிய கலெக்டர் ஆக்குறது மட்டும்தான் உன் வேலை, மத்த காரியங்களை அவங்களே கவனிச்சுக்குவாங்க.
தாத்தா, இத்தனை பேரோட அன்பை எனக்கு கொடுத்திருக்கீங்க, எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
இது வரைக்கும் நான் எதுக்கும் ஆசைப்பட்டது இல்லை. ஒருவேளை நான் நாளைக்கு செத்துட்டா இவன் எனக்கு கொல்லி போடுற வேலையை நீ தான் பக்கத்துல இருந்து கவனிச்சுக்கணும். It is your duty.
Madam साहब इमरजेंसी के लिए तंबी जी को बुलाता है.
அடேங்கப்பா, உன் வாயில இருந்து ஒரு வார்த்தை வரும்னு நான் கனவுல கூட நினைக்கலடா. எங்க இன்னொருத்தர் பேசு, இனி பேச மாட்டேன். மொத்த கண்ணா, நீ எப்போது அந்தமான் ஜெயில் போயிருக்கியா? என் கூட வா, உனக்கு சுத்தி காட்டுறேன். பெரிய கடலு, கடலுக்கு பக்கத்துல ஜெயிலு, ஜெயில சுத்தி சுவரு, சுவருக்கு பக்கத்துல என் செல்லு.
அவன்கிட்ட என்னப்பா பேசிக்கிட்டு இருக்க?
செத்து போறேன்னுடா.
ஏப்பா தினம் தான் சாப்பிடுறிய.
சாப்பிட முடியாதாம்பா? ஜெயில் சாப்பாடு இல்லையே. ஜெயில இருந்து ஒரு கேரேஜ் சாப்பாடு நீ எடுத்துட்டு வர சொல்லல.
ஹோட்டல் ஜெயில் ஜெகதீசன் அமெரிக்காவில லிபர்டி சிலைகிட்ட பெரிய ஹோட்டல் ஒண்ணு இருக்கு. அங்க ஃபுட் நல்லா இருக்கும். பிளைன்ல போய் ஃபுட் அங்க இருந்து வாங்கிட்டு வாங்கங்கறான்.
பிளைன் எதுக்கு? ஆட்டோல போயிட்டு வரலாம்ல. இருபது ரூபாயில வேலை முடிஞ்சிடும். பக்கத்துலயே ஜெயில வச்சுக்கிட்டு எதுக்காக இப்படி கஷ்டப்படுறோம்? யோ வாய போட்டு விடு. என்ன என்ன
நானே ஆஸ்தி கிடைக்கலங்கிற கவலையில இருக்கேன். இதெல்லாம் போய் அவன்கிட்ட சொல்றியே.
இந்திரா வீட்டை விட்டு போயிட்டாலே வருத்தப்படாத. மொத்த ஆஸ்தி கிடைக்கிற ஐடியாவை உனக்கு நான் கொடுக்கிறேன்.
உனக்கு ஐடியா.
இந்திரா என்னை ஏமாத்திட்டு போயிட்டதால அத்தையை நான் மேரேஜ் பண்ணிக்கிட்டு உனக்கு மருமகள் ஆக்கிடுறேன். எப்படி ஐடியா?
இந்த ஐடியா ரொம்ப நல்லா இருக்க. டேய், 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 என்னடா இது?
அவ டாடி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கோடி ரூபாய் தான் வரதட்சணை கிடைக்கும். அத்தையை கல்யாணம் பண்ணிக்கிட்டா கோடான கோடி ஆஸ்தி நமக்கு கிடைக்கும்.
டேய், அவ என் அக்காடா.
ஓ அக்கா, ஏ அத்தை, ஏ அத்தை உனக்கு மருமக. அத்தை என்ன மஜாத்தா.
இங்க பாரு மீரா, இவன் என் பொண்டாட்டி மாமன்.
இவன் எங்க அப்பாக்கு புருஷன்.
இவன் ஜெயில்ல ரொம்ப நாளா இருந்தனால துருப்பிடிச்ச ராடாட்டம் ஆயிட்டான். இவனை நீ உன் கைக்குள்ள வச்சு ட்ரைனிங் கொடுத்து கொஞ்சம் லவ், கொஞ்சம் ஜிவ்வு, கொஞ்சம் சரசெல்லாம் கத்துக்கொடு. எங்கவன்?
என்ன இது எகிருது? அம்மாடி இறங்கி போச்சு. குறும்புக்கார.
டேய், உனக்காக நான் இங்க இருபது வயசோட பேசிக்கிட்டு இருக்கிறப்ப இங்க நீ இந்த நாற்பது வயசோட என்னடா பண்ணிட்டு இருக்க?
உங்க பையனுக்கு என் எக்ஸ்பீரியன்ஸ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இல்ல
ஓய், கொல்லனுக்கு பிறந்த மாங்கா மடையா?
ஐயோ,
ஆம்பளைனா பாம்பு படுமாட்டோம், ஒஃப்னு ஊதினா மொத்தனை எந்திரிக்கணும்.
ஐயோ,
உனக்கு ஜெயில் களிய தின்னு தின்னு வோல்டேஜ் டிராப் ஆயி போச்சு.
சார்ஜ் ஏத்த தான் உன்கிட்ட கூட்டு வந்தேன்.
சார்ஜ் எல்லாம் வேலைக்கு ஆகாது, உள்ள ஜெனரேட்டரே வைக்கணும். பள்ளி தோலையும் கௌதாரி காலையும் போட்டு குழம்பு வச்சு ஏழு வேளைக்கு மூக்கால நீ நக்கணும்.
அப்பப்ப உங்க அம்மாவோட வடையும் எனக்கு வேணும்.
அது அம்மா கிட்ட பேசிக்கோ, அது செப்பரேட் ரேட்டு. நான் உனக்கு ஒரு பொம்மை காமிக்கிறேன், அது என்ன நீ கண்டுபிடிக்கணும். நீ கண்டுபிடிச்சாதான் நான் உனக்கு வைத்தியம் செய்வேன்.
எங்க இருக்குதுமா அந்த பொம்மை? முதல்ல இதை காட்டும்மா, உடனே கண்டுபிடிக்கிறேம்மா.
காமிக்கிட்டா? உங்க பையனை ராத்திரி இங்கே விட்டுடுங்க, புரட்டி புரட்டி போட்டு பதம் பார்த்துடுறோம்.
பையன் ராத்திரி தூங்கிட்டானா கொஞ்சம் டீ கொடு.
தூங்க விடாம கவனிக்கிறது என் வேலை, புரட்டி பாக்குறது எங்க அம்மா வேலை. அப்புறம் எங்க உன் புள்ள தூங்குறது? வா.
சும்மா இரு, சொன்ன கேளு.
சிரிக்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
யாராவது பார்த்தா தப்பா நினைப்பாங்க.
யாரு என்ன நினைச்சாலும் சரி, நீ ஒரு தடவை தொற.
அதை திறக்க முடியாத, தொல்லை பண்ணாத.
திறந்துதான் ஆகணும்.
ஐயோ, சொன்ன கேட்க மாட்டேங்கிறிய, சின்ன பிள்ளை மாதிரி.
என்னம்மா அது லொல்லு?
என்னவா, மாடியில என் ரூம்ல இருக்கிற அந்த ஜன்னல் கதவை திறக்க சொல்றாரு. அது துரு புடிச்சு போய் ஏழு வருஷம் ஆச்சு. எப்படி திறக்கிறதுமா?
என்ன ஆனாலும் சரி, ஜன்னல் கதவை திறந்தா தான் ட்ரைனிங் எடுத்துக்குவேன். பெரிய பெரிய ஜெயில் கதவே திறந்திருக்கேன். அம்மா
நேத்து பாடம் சொல்லி கொடுத்தப்ப கூட அப்படிதான் முடிய அவுத்து ஜட போட்டு விடுறேன்னாரு.
நல்ல வேளை அதுல பூ வைக்கிறேன்னு சொல்லாத விட்டாரு.
ஏய், இந்த பதும சொல்றத ஜாக்கிரதையா கேட்டுக்கோ. அவங்க பாடத்தை ஒழுங்கா கேட்டா சரி, இல்ல நான் என் புத்தகத்தை திறந்து பாடம் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோ, போதும் போதும் நீ என் கால்ல விழுந்து புலம்புவ.
வந்துட்டியா எங்க அம்மாக்கு புருஷனே?
என்ன என் பையனுக்கு மும்முரமா ட்ரைனிங் கொடுக்குறீங்க போல இருக்கு.
உங்க பிள்ளைக்கு ட்ரைனிங் ஆரம்பிச்சதுல இருந்து எங்க கம்பெனி டெபிசிட்ல தான் ஓடிட்டு இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், எங்க அக்கா வீட்டுல நாளைக்கு ஒரு பார்ட்டி இருக்கு. நான் ஒரு சுரங்க வெட்டுறதுக்காக நீ அப்ப அங்க வந்து ஒரு டான்ஸ் ஆடணும்.
உன் கூட ஒரே லொல்லா போச்சு, எப்ப பார்த்தாலும் ஒரு வேலையோட வந்து நிக்கிற.
இவளுக்கு அதை விட வேற என்ன வேலை இருக்கு?
ஏய், நாலு பேமெண்ட் கொடுத்துட்டேன். வெளியில கொடுத்திருந்தா அட்லீஸ்ட் வட்டியாவது வந்திருக்கும். இன்னும் எனக்கு டிங்கு சவுண்ட கிளப்பலையே.
டேப்பு கொஞ்சம் சுதி இறங்கி இருக்கு.
ஆ.
ராத்திரி பார்ட்டி முடிஞ்சு விடிஞ்சதும் டிங்கு சவுண்ட கிளப்புறேன்.
ஆ. நீ ஏதோ ஜன்னல்னு சொன்னியே, அதையாவது திறக்கலாமா?
அறிவு கிட்ட முண்டம் எல்லார் கண்ணும் ஏன் ஜன்னல் மேலேயே இருக்கு. அது துருப்பிடிச்சிருக்கு, திறக்கிறது கஷ்டம்னு சொன்னா எவனும் கேட்க மாட்டேங்கிறான்.
டேய் புஜ்ஜி, புஜ்ஜி, டேய் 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 டேய், இங்க என்னடா செஞ்சிட்டு இருக்க?
இந்த பொம்மை நான் நினைச்சது அத்தையா மறுடிச்சுனா எவ்வளவு நல்லா இருக்கும்.
கீழே இறங்குடா. டேய், புருஷனோட தயவே வேண்டான்னு ஒருத்தி வீட்டுல வந்து கிடக்குறாள், அவளை மடக்கடா.
ஏன் டேடி இப்படி அறிவு கெட்டத்தனமா பேசுற?
டேய்,
செகண்ட் ஹேண்டான இந்திராவை கட்டிக்கிறத விட சீனியர் செகண்ட் ஹேண்டான அத்தையை கட்டிக்கிறது புத்திசாலித்தனம் இல்லையா?
ஏண்டா ஏதேதோ உளர்ற?
அத்தை எவ்வளவு சாதாரணமா நினைச்சிடாத. அவங்க பார்வை தர்றது எனக்கு சத்து, உனக்கு தேவையானது அவங்களோட சொத்து. நம்ம உலக அழகி ஐஸ்வர்யா ராயை வச்சு அவங்க விளையாடுவாங்க சித்து. அத்தை சித்தடியா
பைத்தியக்காரத்தனமா பேசுனேன்னு வச்சுக்க நீ ஜெயிலுக்கு போக மாட்ட. உன்னை கொண்டுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன். கவனமா கேளு, நான் ஒரு பெரிய சுரங்கம் தோன்றதா இருக்கேன். உள்ள போனதும் நீ போயிடணும்.
இவன் சொரங்க தோன்றதாவது நான் உள்ள போறதாவது.
அவளுக்கு விவாகரத்து மட்டும் ஆயிடுச்சுன்னா அவளை எப்படி என் மகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடுவேன்.
அம்மா ஒத்துக்க மாட்டா, பொண்ணு ஒத்துக்க மாட்டா அப்படின்னு இந்த பதுமை சொல்லுது.
புஜ்ஜி எங்க?
தீதி தேரா தேவர்
ஐயோ,
எல்லாரும் கூட சுதியோட பாடுங்க. தீதி தேரா தேவர்
என்ன அங்கெல்லாம் கை வைக்கிற?
சீ. டேய், உனக்கு அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம் நினைச்சா நீ இங்க வந்து ஜட பண்ணிட்டு இருக்கியே. சீ, ஆம்பளைன்னு என்னைக்கெல்லாம் நிரூபிக்க போற?
தீதி தேரா தேவர்
ஹரே ராம் குடியோ கோடாலே தானா. ஏ கொப்பா நல்லா குண்டாக்குறாரு, அழகாக்குறாரு.
டேய், அங்க அந்த பொண்ணை மடக்கடானா அம்மாவை கனெக்ட் பண்ண, இங்க இந்த பொண்ணுகிட்ட ட்ரைனிங் எடுத்துக்கிறானா அம்மாவுக்கே ட்ரைனிங் கொடுத்துருக்கே. என்ன
சின்ன புள்ள ரொம்ப ஆசைப்பட்டுச்சுங்க.
அப்ப முன்னாடி வந்தவன மறந்துடுறதா?
போனா போகுதுன்னு ஒன்னு சொன்னேன்.
நான் உஸ்கோன்னு பாஞ்சிட்டேன்.
என்ன ஆசீர்வதிங்க மாமா.
ஏய், இங்க வா. என்ன வேலை செஞ்சிருக்கடா? அங்க அம்மாவையும் பொண்ணையும் கவுக்கிறதுக்கு ஒரு சுரங்க வெட்டி வச்சிருக்கடா.
லேடிஸ்ங்களை கவுக்கிறதுக்கு அதான் பெரிய சுரங்கம்னு இந்த பதுமை சொல்லுது.
அது உங்க ஆத்தாளுக்கும் தெரியும். நீ வாடா.
ஐயோ,
இங்க பாரு, எனக்கு புளிப்பா மாங்காய் சாப்பிடணும்னு தோணுது.
அஸ்தி வார்த்தை ஸ்ட்ராங்கா தான் போட்டிருக்கான்.
மிளகா பஜ்ஜி, சமோசா, சமோசா, வடை, மிளகா மிளகா.
இதை எப்ப தூக்குன?
உனக்கு லாஸ்ட் பேமெண்ட் கொடுத்த மறுநாள் மொத்த பணத்தையும் உன்கிட்ட கொடுத்துட்டேன். ஒரு நாள் கூட எனக்கு டிங்கு சவுண்ட் கேட்கல. குறைஞ்சது உனக்கு பிறக்க போற குழந்தைக்கு ஃபாதர் நான் சொல்லு. மத்தவங்க என்ன ஆம்பளைனாவது ஒத்துக்கிட்டோம்.
வாய் முடியா?
ஏ சமோசா செட்டி, ஒரு நூறு ரூபாய் கூட கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கியாராம்.
நீ கூட நான் வாங்கியாரேன்.
சி
வணக்கம்மா.
வணக்கங்க. Please come.
இன்னைக்கு பார்ட்டிக்கு கலெக்டர் வரமாட்டாங்கன்னு நினைச்சேன்.
இந்த மாதிரி சமயத்துல உனக்கு ஆறுதல் சொல்ல என்ன தவிர யார் இருக்கா? ஓ, யானைய ஒரு கொசு கடிச்சதுண்டா அதனால கொசுக்குதான் கஷ்டம், யானைக்கு எந்தவித கஷ்டமும் இல்ல. நான் மலைகளை தாண்டி போய் எலிய கொண்டு வரேன், புலி பாலால காஃபி போட்டு தரேன், உனக்காக நான் என்ன வேணாலும் செய்யறேன்.
ஏய், இன்னும் எதுக்குடா இதெல்லாம்?
ஏய்
நடந்தது பத்தாதா? இங்க பாரு இந்திரா, நடந்தது நடந்துருச்சு. இனிமேலாவது அவனை மானத்தோட வாழ விடுமா? எனக்குள்ளது ஒரே ஒரு புள்ள, அம்மா இல்லாத புள்ள, விட்டுடுமா?
மாமா, நீங்க என்ன சொல்றீங்க?
என்னம்மா புதுசா சுரங்க வெட்டுற? உனக்கு அந்த மெக்கானிக்கும் பிரச்சனை வந்து விவாகரத்தானது ஏற்கனவே என் பையனோட உனக்கு தொடர்பு இருந்ததுனால தானே?
டாடி, எங்க ரெண்டு பேருக்கும் கள்ள தொடர்பு இருந்ததுன்னு இப்படி பத்து பேருக்கு முன்னாடி சொன்னா ஒரு பெண்ணோட வாழ்க்கை நாசமாயிடாத டாடி.
அவ கோடீஸ்வரியோட பொண்ணுடா. அவ ஒருத்தனை விவாகரத்து செஞ்சாலும் அமெரிக்காக்காரனை கூட்டிட்டு வந்து அவங்க அம்மா கல்யாணம் பண்ணுவாங்க. ஆனா அவளுக்கு உனக்கு கள்ள தொடர்பு இருந்தது இந்த உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா அஞ்சுக்கரில் கூட உனக்கு பொண்ணு தர மாட்டாங்க.
இது பாருங்க, இப்ப உங்க எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன். நாங்க ரெண்டு பேரும் காதலர்களா இருந்தது உண்மைதான். ஆனா அந்த இந்திராவை மெக்கானிக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இஷ்டமில்லாதவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதால அவனை விவாகரத்து செஞ்சிட்டான். அதனால இப்ப நாங்க மறுபடியும் கல்யாணம் பண்ணிக்க போறோம்.
ஏய், மறுபடியும் கல்யாணம் செஞ்சு போறியா?
ஓய், ஐயோ டாடி, அடிக்காத டாடி.
உன்ன வந்து இவளையா கல்யாணம் பண்ணி போற?
இந்திரா இல்லாம என்னால வாழ முடியாது டாடி.
ஏய் வேண்டாம்.
நான் இந்திராவை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.